அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருத்தணி முருகன் கோவில் சிறப்புகள். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். திருத்தணி முருகன் கோவில் சிறப்புகள். திருத்தணிகை மலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலோ, தணிகை மலை இருக்கும் திசை நோக்கி தொழுதாலோ, தணிகையை நோக்கி 10 அடி தூரம் சென்றாலோ நோய் நொடிகள் நீங்கும் என்கிறது தணிகை புராணம். திருத்தணிகையில் 5 நாட்கள் தங்கியிருந்து என் திருவடிகளை தியானித்து வழிபடுபவர்கள் வீடு பேறு பெறுவர் என ஸ்ரீ முருகப்பெருமான் திருத்தணி மலையின் மகிமையை வள்ளி குரத்தியிடம் விவரித்ததாக கந்த புராணத்தில் குறிப்பிடுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருத்தணி முருகப்பெருமானை மும்மூர்த்திகள் மட்டுமின்றி நந்திதேவர், வாசுகி நாகம் மற்றும் அகத்திய முனிவர் ஆகியோரும் வழிபட்டுள்ளனர். ஸ்ரீ மகாவிஷ்ணு திருத்தணிகை முருகனை வழிபட்டு சூரபத்மனின் சகோதரனான தாரகாசுரனிடம் இழந்த தனது சக்கராயுதத்தை மீண்டும் பெற்றாராம். மகாவிஷ்ணு உருவாக்கியது விஷ்ணு தீர்த்தம் ஆகும். திருமாலிடம் இருந்து தான் கைப்பற்றிய சக்கராயுதத்தை முருகன் மீது ஏவினான் தாரகாசுரன். அதை தன் மார்பில் ஏற்றுக்கொண்டார் முருகன். பிறகு அந்த சக்கராயுதத்தை திருமாலிடமே ஒப்படைத்தாராம். இன்றும் தணிகை முருகனின் திருமார்பில் சக்கராயுதம் பதிந்த தழும்பை காணலாம். இவரின் பாதத்தின் கீழே ஆறெழுத்து மந்திரம் பொறித்த யந்திரம் உள்ளது. ஒரு முறை பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மனை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். இதனால் சிருஷ்டி தொழில் பாதிப்படைவதை விரும்பாத சிவனார் சிறையில் இருந்த பிரம்மனை மீட்டார். பிறகு கர்வம் நீங்கிய பிரம்மன் சிவனாரது ஆலோசனைப்படி இங்கு வந்து தவம் இயற்றி தணிகை வேலனை வழிபட்டு அட்ச சூத்திரம், கமண்டலம் மற்றும் சிருஷ்டி வல்லமையை மீண்டும் பெற்றார். அவர் உருவாக்கிய பிரம்ம தீர்த்தம் மற்றும் பிரம்மேஸ்வரர் லிங்கத்தை மலைப்பாதையில் தரிசிக்கலாம். பிரம்மரின் மனைவி சரஸ்வதி தேவியும் தணிகை வேலனை வழிபட்டு அருள் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த தலத்தில் உள்ள சரஸ்வதி தீர்த்தமும் ஸ்ரீ சரஸ்வதீஸ்வரர் லிங்கமும் இதற்குச் சான்று. நந்திதேவர் இங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு பதி, பசு, பாசம் ஆகிய முப்பொருள் இயல்பை கூறும் சைவ சித்தாந்த உபதேசம் பெற்றார். இதற்காக முருகப்பெருமான் வரவழைத்த சிவதத்துவ அமிர்தம் எனும் நதி நந்தியாறு என்றும், நந்திதேவர் தவம் செய்த குகை நந்தி குகை என்றும் வழங்கப்படுகின்றன. இந்திரன் தணிகை தலத்துக்கு வந்து சுனை ஒன்றை ஏற்படுத்தி அதன் கரையில் நீலோற்பல கொடியை வளர்த்தான். அதன் மலர்களால் காலை, மதியம், மாலை ஆகிய 3 வேளையும் தணிகை வேலனை பூஜித்து சங்க பதும நிதிகள், கற்பகத்தரு, சிந்தாமணி மற்றும் காமதேனு ஆகியவற்றை பெற்றான். இதனால் தணிகை முருகன் இந்திர நீலச் சிலம்பினன் என்று பெயர் பெற்றார். இன்றும் இவரது அபிஷேகத்துக்கு இந்திர நீலச்சுனையின் தீர்த்தமே பயன்படுகிறது. இதில் பக்தர்கள் நீராடுவதற்கு அனுமதி இல்லை.
திருத்தணியில் முருகப்பெருமானை தியானித்து தவம் இயற்றினால் முத்தமிழ் அறிவும் ஞானமும் கிட்டும் என்று சிவபெருமான் அருளியபடி அகத்தியர் இங்கு வந்து தவம் இயற்றி முருகப்பெருமானின் அருளை பெற்றார். பாற்கடலை கடைந்தபோது மந்தர மலையினால் தன் உடலில் ஏற்பட்ட காயங்கள் குணமாக வாசுகி நாகம் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு நலம் பெற்றதாக திருப்புகழ் கூறுகிறது. மலையின் மேற்கு பக்கம் உள்ள வாசுகி தீர்த்தத்தில் நீராடி தணிகை வேலனை வழிபட்டால் நோய்கள் நீங்கும் என்பது ஐதீகம். தணிகை மலையின் தென்கிழக்கு திசையில் சப்த ரிஷிகள் தணிகை முருகனை பூஜித்த இடம் உள்ளது. இங்கு அவர்கள் அமைத்த 7 சுனைகள் மற்றும் கன்னியர் கோவில் ஆகியன உள்ளன. அருணகிரிநாதர் 63 திருப்புகழ் பாடல்களால் இத்தலத்தினை பெரிதும் போற்றி துதித்துள்ளார். கச்சியப்ப சிவாச்சாரியார் தமது கந்த புராணத்தில் மலர்களில் தாமரை மலர் போலவும், நதிகளில் கங்கை நதி போலவும், தலங்களில் காஞ்சிபுரம் போலவும், மலைகளிலெல்லாம் சிறந்தோங்கி திகழ்வது திருத்தணிகையே எனவும், உலகில் பல மலைகள் இருப்பினும் சிவபெருமான் கைலாய மலையினை காதலித்தது போல முருகன் திருத்தணிகை மலையினை பெரிதும் விரும்பி அங்கு மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கிறான் எனவும் இதனை சிறப்பித்து பாடியுள்ளார். திருமால் ஆலயங்களைப் போன்று முருகனின் திருப்பாத சின்னத்தை பக்தர்களின் தலையில் வைத்து ஆசி வழங்குவது திருத்தணி கோயிலின் தனிச்சிறப்பு. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான திருவாரூர் முத்துசுவாமி தீட்சிதரும் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமியின் அருள் பெற்றவர். ஒருமுறை தன் குருநாதரது ஆணைப்படி திருத்தணி முருகனை தரிசிக்க வந்தார் முத்துசுவாமி தீட்சிதர். அவர் படிக்கட்டுகளில் ஏறிச் செல்லும் போது எதிர்ப்பட்ட முதியவர் ஒருவர் முத்துசுவாமி என்று அழைத்து தீட்சிதரின் வாயில் கற்கண்டு ஒன்றை போட்டாராம். அந்த கற்கண்டை சுவைத்ததும் பரவச நிலை அடைந்தார் தீட்சிதர். மறுகணமே ஸ்ரீ நாதாதி குரு குகோ என்ற கீர்த்தனை பிறந்தது. முதியவராக வந்தது முருகப்பெருமானே என்றுணர்ந்த முத்துசுவாமி தீட்சிதர் திருத்தணி முருகன் மீது 8 கிருதிகளை பாடினார். அவையே புகழ்பெற்ற விபத்தி கீர்த்தனைகள் ஆகும். திரு அருட்பிரகாச வள்ளலார் தன் இளமை பருவத்தில் தியானத்தில் இருந்தபோது அவருக்கு திருத்தணி முருகன் கண்ணாடியில் காட்சி தந்தருளினார். இதை திருவருட்பா 5ஆம் திருமுறை பிரார்த்தனை மாலை பாடல் மூலம் அறியலாம். மருதமலை மாமணியே எனும் திரைப்பட பாடலை பாடிய மதுரை சோமு வருடந்தோறும் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு துவங்கி மறுநாள் காலை 4:30 மணி வரை இடைவிடாது பக்தி பாடல்கள் பாடி பக்தர்களை மகிழ்விப்பாராம். இந்த வழக்கத்தை தனது ஆயுள் வரை கடைபிடித்தார் பாடகர் சோமு. வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதமாக 365 படிகளுடன் அமைந்த கோவில் இது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது புத்தாண்டில் ஆங்கிலேயர்களை சந்தித்து வாழ்த்து கூறுவதை மக்கள் வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த பழக்கத்தில் இருந்து மக்களை விடுவிக்க ஆன்மீக வழியில் திருப்ப முருக பக்தரான வள்ளிமலை சுவாமிகளுக்கு 1917இல் புத்தாண்டு தினத்தின் போது துரைகளுக்கெல்லாம் துரையான முருகப்பெருமானை வழிபடலாம் என்ற எண்ணம் தோன்றியது. எனவே புத்தாண்டின் போது திருத்தணிக்கு சென்று முருகப்பெருமானை புத்தாண்டில் படிபூஜை செய்து முருகனை வழிபடும் வழக்கத்தை கொண்டு வந்தார். புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து ஒரு திருப்புகழ் பாடப்படுகிறது. அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பின்பு நள்ளிரவு 12 மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. தமிழ் புத்தாண்டில் 1008 குட பால் அபிஷேகம் நடக்கும். ஆங்கில புத்தாண்டு தினத்தில் முருகப்பெருமானை வேண்டி கோயிலில் அமைந்திருக்கும் 365 படிகளுக்கும் பூஜை செய்து ஒவ்வொரு படியிலும் திருப்புகழை பாராயணம் செய்து வழிபடுவார்கள். இந்த திருவிழாவுதான் முருகப்பெருமானுக்கு தணிகை துரை என்ற பெயரும் உருவானது. யானை வாகனத்துடன் முருகன் காட்சி தருகிறார். இந்த யானை வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. முருகன் தெய்வானையை மணந்தபோது ஐராவதம் என்னும் தேவலோக யானையை இந்திரன் பரிசாக கொடுத்தார். இதனால் தேவலோகத்தில் வளம் குறைந்தது. இதனால் முருகன் யானையின் பார்வையை தேவலோகம் நோக்கி திருப்பும்படி கூற யானையும் தேவலோகம் இருக்கும் கிழக்கு திசை நோக்கி உள்ளது. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் முருகத்தலங்களில் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் வெகு விமரிசையாக நடத்தப்படும். ஆனால் முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் இங்கு சூரசம்ஹாரம் கிடையாது. அன்று முருகனை குளிர்விக்க புஷ்பாஞ்சலி செய்யப்படுகிறது. தற்போது 1000 கிலோ பூக்களை இதற்காக பயன்படுத்துகிறார்கள். முருகன் வலக்கையில் சக்திஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன் இடக்கையை தொடையில் வைத்து ஞான சக்திதரராக காட்சி தருகிறார். சக்திஹஸ்தம் என்பது இடி போன்ற ஓசை எழுப்பும் சூலம் போன்ற கருவி. இவரிடம் மற்ற கோயில்களில் காணப்படும் வேல் கிடையாது. அலங்காரத்தின் போது மட்டுமே தனியே வேல் சேவல் கொடி வைக்கின்றனர். கோவில்களில் பைரவர் வேதத்தின் வடிவமான நாய் வாகனத்துடன் காட்சி தருவார். சில தலங்களில் 2 நாய்களுடன் பைரவரை காணலாம். இங்கு 4 நாய் வாகனங்களுடன் அவரை தரிசிக்கலாம். ஒரு நாய் வழக்கம் போல பைரவருக்கு பின்புறம் உள்ளது. மற்ற 3 நாய்களும் பீடத்தை சுற்றி இருக்கிறது. அவை 4 வேதங்களாக கருதப்படுகின்றன. கல்வியில் புலமை பெற இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள்: மாசி பெருந்திருவிழா, வள்ளி கல்யாணம் 10 நாட்கள் இத்திருவிழா இத்தலத்தில் பெரிய அளவில் நடத்தப்படுகிறது. சித்திரை பெருந்திருவிழா, தெய்வானை உற்சவம் 10 நாட்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவில் கலந்து கொள்கின்றனர். ஆடி கிருத்திகை 10 லட்சம் காவடிகள் எடுத்து வருவது மிக பிரம்மாண்டமாக தெரியும். என்ன நேயர்களே, இன்று நாம் இக்காணொளி மூலமாக திருத்தணி முருகன் பெருமான் கோவிலின் சிறப்புகள் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அனைவரும் திருத்தணி முருகன் கோவிலின் பெருமைகளை உலகறியச் செய்யுங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம்.